இருந்து நான் அப்பயே சொன்னேன் டாக்டர், எங்கள் யாரும் சப்போர்ட் இல்லைங்க, மூணு பெண் குழந்தை விட்டுட்டு போனால் கூட யாரும் இல்லை, குழந்தைங்க அனாதையாக தான் ஒன்று நல்லபடியாக பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் ஒரு வருஷம் சேர்ந்து மறுபடியும் குழந்தை இருக்குது கன்சீவாக இருக்குன்னு சொன்னோம். என்னால் நேரத்தில் தாங்கிக்கவே முடியல. ஒரு வாரமாக சாப்பிட முடியாமல் சும்மா நார்மலாக செக்கப் பண்ணிக்கலாம், உடம்பு வீக்காக இருக்குமா, அதனால் பீரியட் ஆகலையா இல்லை மயக்கமாக இருக்கேன்னு சொல்லி தான் நாங்கள் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் போனாக்கா திடீர்னு இதுமாரி கன்சீவாக இருக்குன்னு சொன்னேன். என்னால் முடியல சார், அந்த வலியை மறுபடியும் நான் அனுபவிக்கணுமா? ஏ நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கெல்லாம் ப்ரைவேட்டில் பார்க்க முடியலன்னு சொல்லி தான் நாங்கள் கவர்மெண்ட் நாடி வரோம்.
வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் லாயர் குமரவேல். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒரு நியூஸ் சேனலில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு லேடி வந்துட்டு ஃபேமிலி பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலோ இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ ஒரு ஃபேமிலி பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேமிலி பிளான் பண்ணிட்ட அப்புறம் வந்துட்டு அவங்க வந்து திருப்பி வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப கவலையாக வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து வீடியோ வந்து ரொம்ப வந்துட்டு இப்போ நியூஸ் சேனலில் வந்து பரவின்னு இருக்குது. அவங்களுக்காக வந்துட்டு நான் ஒரு சஜஷன் மாதிரி, ஒரு லீகல் சஜஷன் மாதிரி வந்து கொடுக்குறேன். இதே மாதிரி ஃபேமிலி பிளான் பண்ணிவிட்டு அவங்க வந்து திருப்பியும் கன்சீவ் ஆனவங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டை வந்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து மதுரை பெஞ்ச் வந்து கொடுத்துருந்தது. அந்த மதுரை பெஞ்சில் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபேமிலி பிளான் பண்ணிட்ட அப்புறம் வந்துட்டு யாரோ குழந்தை பிறந்ததால் அது வந்துட்டு டாக்டரோட மிஸ்டேக்கும் ப்ளஸ் அந்த ஹாஸ்பிட்டலோட மிஸ்டேக்கும் அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட மிஸ்டேக்கும் வந்துட்டு கன்சிடர் பண்ணி அதால் அந்த மூணாவது குழந்தை இல்லை ஃபேமிலி பிளான் பண்ணிட்ட அப்புறம் நான் பிறக்கிற குழந்தைக்கு வந்துட்டு இருபத்தோரு வயசு வரைக்கும் வந்துட்டு அவரை செலவை வந்துட்டு படிப்பு செலவுலேருந்து அவரை செலவை வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்கணும். அது இல்லாமல் வந்துட்டு இதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு பராமரிக்கிறதுக்கோசம் அந்த மெயின்டைன் பண்ணுறதுக்கோசம் வந்துட்டு மாதம் வந்துட்டு பத்தாயிரரூபா வந்துட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்து நிறைய இருக்குங்க. அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. அந்த குழந்தைய வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு பெற்றுக்கின்னு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த மாதிரி கோர்ட் கோர்ட் கேஸை வந்துட்டு ஃபைல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டு உங்களுக்கான மெயின்டெனன்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மெயின்டெனன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கவர்மெண்ட்டு கிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஹைகோர்ட்லேருந்து வாங்கிக்கலாம். இன்கேஸ் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு கிளைம்ஸ் வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மூணாவது குழந்தையோ இல்லை நாலாவது குழந்தையோ ஃபேமிலி பிளான் பண்ணிட்ட அப்புறம் உங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துருந்ததுன்னா அதெல்லாம் வந்துட்டு அந்த செல ஆகிற செலவு எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட்டு இல்லைன்னா அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ஏற்றுக்கிற சூழ்நிலை வந்துட்டு நிறைய இருக்குது. இந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி டீட்டெயில்ஸ் எதுனாச்சும் வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. அதுக்கு நான் டீட்டெயிலாக வந்துட்டு ஒரு நியூ வீடியோவை வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன். அது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து போய் ரீச் ஆகிற வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு மன நிம்மதி வர வரைக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு மூணாவது குழந்தை பிறந்துட்ட அப்புறம் எப்படி ஒரு அதை வளர்க்க போகிறோம், எவ்வளோ சூழ்நிலை செலவுகள் வரப்போகுது அப்படிலாம் வந்துட்டு ஒரு கவலையோடு இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது, இது வந்து நம்மளோட தப்பு இல்லை, இது வந்து ஹாஸ்பிட்டலோட தப்பு, இது வந்து டாக்டரோட தப்பு, இது கவர்மெண்டோட தப்புன்னு சொல்லிட்டு கோர்ட்டே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு அந்த குழந்தைய வளர்க்குற செலவு வந்து எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே பார்த்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு வந்து கவலைகள் வந்து கொஞ்சம் வந்துட்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோ வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம், thank you.